வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருண குருநாதர் அருணா பெருமான் திருவிலே சரம் சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மொழி திருப்பூன்ற மகாமந்திரத்தில் கௌமாரியன் தத்துவ வரிசைப்படி பாடல் எழுநூத்தி அறுபத்தி நாலு அலைகடல் சிலை என துவங்கும் சீர்காழி தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடியிலும் சீர்காழி அமர் பெருமான் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். தனதன தனதன தந்த தானன தனதன தனதன தந்த தானன தனதன தனதன தந்த தானன தந்த தானே. முளைக்கனல் சொறிவர முன்பு போல் நினைவு அழிவசம் அற அற நின்று சோர்வுற முழுது கொள் விரக அனல் மொண்டு வீசிட மங்கிடாதே. முருகவிழ் திரள் புயம் உந்து வேல் அணி முளரியொடழகிய தொங்கல் தாரினை முனிவர நினதருள் தந்து என் மாலை முனிந்திடாதோ முருகா. சிலை நுதல் கயல் விழி செஞ்சொல் வானவி திரிபுரை பயிரவி திங்கள் சூடிய திகழ் ஜடை நெடியவள் செம்பொன் மேனியள் சிங்கம் ஏறி திரள்படை அலகைகள் பொங்கு கோடுகள் திமிலையொடு அரைப்பறை நின்று மோதிட சிவன் உடம் நடம் வரு மங்கை மாதுமை தந்த வேளே. மலைதனில் ஒரு முனி தந்த மாது தன் மலரடி வருடியே நின்று நாள்தோறும் மயில் பயில் குயில் கிளி வம்பிலே கடி தொண்டினோனே முருகா. மழை மூகில் தவழ்தரு மண்டு கோபுரம் மதில் வயல் புடை உற விஞ்சு காழியில் வரும் ஒரு கவுணியர் மைந்த தேவர்கள் தம்பிரானே. முனிவர நினதருள் தந்து என் மாலை முனிந்திடாதோ முருகா. அலைக்கடல் சிலை மதன் அந்தி ஊதையும் அரிவையர் வசையுடன் அங்கி போல்வர அசைவன விடை மணி அன்றில் கோகிலம் அஞ்சி நானும் நானும் அழல் இடு மெழுகென வெம்பி வேர்வெழ அகிலோடு மிருகமதம் நஞ்சு போல் ஊற அணி பணி மணி பல வெந்து நீரெழ அங்கம் வேறாய் அங்கம் வேறாய் முலை கனல் சொறி வர முன்பு போல் நினைவு அழி வசம் அற அற நின்று சோர்வுற முழுது கொள் விரக அனல் மொண்டு வீசிட மங்கிடாதே முருகவிழ் திரள் புயம் உந்துவேல் அணி முளரியொடழகிய தொங்கல் தாரினை முனிவர நினதருள் தந்து என் மாலை முனிந்திடாதோ முருகா. சிலை நுதல் கயல் விழி செஞ்சொல் வானவி திரிபுரை பயிரவி திங்கள் சூடிய திகழ் சடை நெடியவள் செம்பொன் மேனியள் சிங்கம் ஏறி திரள் படை அலகைகள் பொங்கு கோடுகள் திமிலையொடரை பறை நின்று மோதிட சிவன் உடன் நடம் வரு மங்கை மாதுமை தந்த வேளே மலைதனில் ஒரு முனி தந்த மாது தன் மலர் அடி வருடிய நின்று நாள்தோறும் மயில் பயில் குயில் கிளி வம்பிலே கடி தொண்டினோனே முருகா. மழை முகில் தவழ் தரு மண்டு கோபுரம் மதில் வயல் புடை உற விஞ்சு காழியில் வரும் ஒரு கவுணியர் மைந்த தேவர்கள் தம்பிரானே முருகா. மலைதனில் ஒரு முனி தந்த மாது தன் மலரடி வருடியே நின்று நாள்தோறும் மயில் பயில் குயில் கிளி வம்பிலே கடி தொண்டினோனே முருகா. மழை மூகில் தவழ் தரு மண்டு கோபுரம் மதில் வயல் புடை உற விஞ்சு காழியில் வரும் ஒரு கவுணியர் மைந்த தேவர்கள் தம்பிரானே. முருகவிழ் திரள் புயம் உந்து வேல் அணி முளரியொடழகிய தொங்கல் தாரினை முனிவர நினதருள் தந்து என் மாலை முனிந்திடாதோ முருகா. முருகா முருகவிழ் திரள்புயம் உந்து வேல் அணி முளரியோடு அழகிய தொங்கல் தாரினை முனிவர நினது அருள் தந்து என் மாலை முனிந்திடாதோ முருகா. சிலை முதல் கயல் விழி செஞ்சொல் வானவி திரிபுரை பைரவி திங்கள் சூடிய திகழ் சடை நெடியவள் செம்பொன் மேனிகள் சிங்கமேறி திரள் படை அலகைகள் பொங்கு கோடுகள் திமிழியோடு அரைப்பறை நின்று மோதிர சிவனுடன் நடம்பரு மங்கை மாதுமை தந்தவேள் மலைதனில் ஒரு முனி தந்த மாது தன் மலரடி வருடியே நின்று நாள்தோறும் மயில் பயில் குயில் கிளி வம்பிலே கடி தொண்டினோன். மழை முகில் தவழ்தரு மண்டு கோபுரம் மதில் வயல் புடைவுற விஞ்சு காழியில் வரும் ஒரு கவுனியர் மைந்தன் தேவர்கள் தம்பிரானின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவனின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா, பழனி பெருமானுக்கு அரோரா. முருகாச்சரணம்.